இது நேற்றைக்கு நடந்த நிகழ்ச்சியை பற்றிய ஆர்ப்பாட்டம் மட்டும் இல்லை. தமிழ்தாய் வாழ்த்தை பாடக்கூடாது என்பதை ஒரு இயக்கமாகவே ஆளுநர் மட்டுமல்ல, குறிப்பிட்ட சிலரும் தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறார்கள். எழுதி கொடுத்ததை படிப்பதற்கு தான் ஆளுநர். உள்ளே தோட்டத்திலே மான்கள் விளையாடுகின்றன, நரிகள் இருக்கின்றன. நான் நரிகள் என்று சொல்வது உண்மையான நரிகளை. இந்த தண்ட செலவும் வேண்டாம், இந்த தண்ட ஆளுநரும் வேண்டாம். இன்றைய ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இ கருணாநிதி அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா அவர்களே, அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்களே, மேயர் வசந்தகுமாரி அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் வரலட்சுமி அவர்களே, படப்பை மனோகரன் அவர்களே, மூர்த்தி அவர்களே, தமிழ்மணி அவர்களே, துணை மேயர் காமராஜ் அவர்களே, கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, கூடியிருக்கிற பெரியவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நேற்றைக்கு சட்டமன்றத்திலே ஆளுநர் உரையாற்றாத காரணத்தால், பேசாத காரணத்தால் இன்றைக்கு அவரை பற்றி தெருவில் நின்று நாம் பேச வேண்டிய நிலை வந்திருக்கிறது. நேற்று அவர் அங்கே பேசியிருந்தால் அந்த மதிப்பும் மரியாதையும் அவருக்கு வந்து சேர்ந்திருக்கும். சட்டமன்றத்தில் அவர் முறைப்படி வரவேற்கப்பட்டார். சட்டமன்றத்தில் உரிய மதிப்பு அவருக்கு அளிக்கப்பட்டது. அவற்றையெல்லாம் புறக்கணித்துவிட்டு என்னை பற்றி தெருவில் நின்று நீங்கள் பேசுங்கள், அதுதான் எனக்கு மகிழ்ச்சி என்று ஆளுநர் கருதுவாரானால் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றி வைக்க வேண்டிய கடமை நமக்கும் இருக்கிறது. சரியாக இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் தமிழ்நாட்டின் தலைநகரங்கள், மாவட்ட தலைநகரங்கள் அனைத்திலும் இத்தனை பெரிய ஆர்ப்பாட்டங்களை நடத்த முடியும் என்றால் திமுகவினுடைய வலிமையை அவரும் ஒன்றிய அரசும் புரிந்து கொள்வது நல்லது. நண்பர்களே, ஆளுநர் பற்றிய செய்திகள் நிறைய பேச வேண்டும். ஆனாலும் நீங்கள் வெயிலில் நின்று கொண்டிருக்கிறீர்கள். மிகச் சுருக்கமாக ஆனாலும் மிக அழுத்தமாக சில செய்திகளை இந்த மேடையிலே பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கருதுகிறேன். இது நேற்றைக்கு நடந்த நிகழ்ச்சியை பற்றிய ஆர்ப்பாட்டம் மட்டும் இல்லை, தொடர்ந்து இந்த ஆளுநர் செய்து கொண்டிருக்கிற செயல்களை பற்றிய விமர்சனமும் எதிர்ப்பும் இந்த ஆளுநரை பற்றியது மட்டுமல்ல, இவருக்கு முன்னால் இருந்த ஆளுநர்களும் ஏறத்தாழ இப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை சுட்டிக்காட்டுகிற ஆர்ப்பாட்டம். முன்னால் இருந்த ஆளுநர்களை பற்றி மட்டுமல்ல, இந்த ஆளுநர் பதவியே இனி வேண்டாம் என்று இந்தியா முழுவதும் உரக்க குரல் எழுப்புவதற்கான முதல் முழக்கம் இந்த ஆர்ப்பாட்டம் என்று நான் நினைக்கிறேன். இந்த ஆளுநர் என்ன செய்தார்? அண்ணன் ஈக்ரா அவர்கள் எடுத்து சொன்னார்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலே இந்த நிதி தொடர் தொடங்குகிற போது சரியாகத்தான் இருந்தார். தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடப்பட்டது. இறுதியில் தேசிய கீதம் ஒன்றும் சொல்லவில்லை. இருபத்தி மூன்றாவது ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி தொடர் கூட்டத்தொடர் தொடங்கிற்று. அப்போது வந்து அவர் என்ன செய்தார் என்றால், தமிழ்தாய் வாழ்த்துக்கு எதிர்ப்பு சொல்லவில்லை.
எழுதி கொடுத்த அறிக்கையை படிக்காமல் பல வரிகளை விட்டு விட்டு படித்தார். இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி தொடர் தொடங்கியது. அப்போது என்ன செய்தார் என்றால், இப்போது சொல்லுவது போல தேசிய கீதம் முதலில் பாடப்பட வேண்டும் என்று சொல்லி வெளிநடப்பு செய்தார். இப்போதும் மீண்டும் செய்திருக்கிறார். எண்ணி பாருங்கள், தமிழ்தாய் வாழ்த்தை பாடக்கூடாது என்பதை ஒரு இயக்கமாகவே ஆளுநர் மட்டுமல்ல, குறிப்பிட்ட சிலரும் தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறார்கள். உரத்து சொல்லுங்கள், தமிழ்தாய் வாழ்த்தை தமிழ்நாடு முழுக்க பாடுவோம், தொடர்ந்தும் பாடுவோம், மக்களின் ஓசையாய் அதனை பாடுவோம். எதற்காக தமிழ்தாய் வாழ்த்தை எதிர்க்கிறார்கள்? எதற்காக ஆளுநர் எதிர்க்கிறார்? தேசிய கீதம் பாடவில்லை என்று சொல்லுவது அது வெறும் நொண்டி சாக்கு. ஏன் நான் இப்படி குறிப்பிடுகிறேன் என்றால், புதுவையில உங்கள் ஆட்சி தானே நடக்கிறது. கடந்த ஜூலை இருபத்தி நான்காம் தேதி ஆளுநர் அங்கே வந்தபோது புதுவையிலே அந்த புதுவையினுடைய தமிழ் தேசிய கீதம் தான் முதலில் பாடப்பட்டது. பிறகுதான் தேசிய கீதம் இறுதியில் பாடப்பட்டது. அப்போது ஏன் நீங்கள் அமைதி காத்தீர்கள்? நேற்றைக்கு ஆளுநர் மாளிகையிலே இருந்து ஓர் அறிக்கை வந்திருக்கிறது என்று ஏடுகள் எழுதுகின்றன. அதில் ஒரு திருத்தம், நீங்கள் கவனித்து பாருங்கள். ஓர் அறிக்கை அல்ல, இரண்டு அறிக்கைகள் வந்திருக்கின்றன. மாலையில் வந்தது ஒரு அறிக்கை, மதியம் மாலையில் இன்னொரு அறிக்கை வந்திருக்கிறது. நீங்கள் கவனிக்க வேண்டும். நீங்கள் அந்த இணைய வழியிலே தேடினால் இரண்டும் கிடைக்கும். முதலில் வந்திருக்கிற அறிக்கையில ஆளுநர் மாளிகை என்ன சொல்லுகிறது என்றால், நாடாளுமன்றத்திலும் குடியரசுத் தலைவர் பேசுவதற்கு முன்பும் முடித்த பின்பும் தேசிய கீதம் பாடப்படும், அதுதான் மரபு என்று பகலில் வந்த அறிக்கையில் இருக்கிறது. இரண்டும் இணைய வழியில இருக்கின்றன. மாலையில் வந்த அறிக்கையில் ஆளுநர் மாளிகை சொல்லுகிறது, இந்த வரிகள் நீக்கப்படுகின்றன. ஏன் நீக்குகிறீர்கள்? பகலில் சொன்னதை மாலையில் ஏன் நீக்குகிறீர்கள்? குடியரசுத் தலைவர் பேசுவதற்கு முன்பும் பேசி முடித்த பின்பும் தேசிய கீதம் அப்படி பாடப்படுவதில்லை, அதற்கான மரபு வேறு என்பதை அறிந்து பகலில் சொன்ன பொய்யை மாலையில் அவர்களே மறுக்க நேர்ந்திருக்கிறது. இந்த அவமானமும் ஆளுநருக்கு வந்து சேருகிறது. நான் குறிப்பிடுகிறேன், நீங்கள் எழுதி கொடுத்ததை படிப்பதற்கு தான் ஆளுநர். ஆளுநரின் உரை என்று பெயரே தவிர அந்த உரையில் ஒரு வரி கூட ஆளுநரால் எழுதப்படுவதில்லை. அரசாங்கத்தினுடைய சார்பாக ஒருவருக்கு ஒரு மதிப்பு கொடுப்பதற்காக ஆங்கிலேயர்கள் காலத்திலே கொண்டு வரப்பட்டது. அதற்கு எத்தனை பெரிய மாளிகை, ஆண்டுதோறும் எவ்வளவு கோடி ரூபாய் செலவு, நீங்கள் எண்ணி பாருங்கள். கிண்டியிலே இருக்கிற மாளிகை ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதுல வந்தது. அதற்கு முன்னால் ஆளுநர்களுக்கு மாளிகை இல்லை. அவர்கள் தலைமைச் செயலகத்திலே தான் ஒரு அறையும் ஒரு வீடும் இருந்தது.
மன்றோ என்று ஒரு ஆளுநர் வருகிற போதுதான் முதன் முதலாக ஆயிரத்தி எண்ணூற்றி இருபதில் மன்றோவை எல்லோருக்கும் தெரியும், இப்படி சொன்னால் இன்னமும் தெரியும், குதிரை வீரன் சிலையிலே இருக்கிறவர். அவர்தான் இந்தியாவிலே மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும் என்றும் ஆங்கிலேயர்களுக்கு சொன்னவர். நாம் இந்த நாட்டை ஆடுகிறோம், இந்த மக்களை ஆடுகிறோம், ஆனால் இந்த மக்கள் மொத்தம் எவ்வளவு பேர், எத்தனை சாதி, என்ன படிப்பு, என்ன வயது, என்ன அனுபவம் என்பவற்றை நாம் பதிவு செய்ய வேண்டாமா என்று ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி இரண்டில் அவர் கடிதம் எழுதினார். ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றிலிருந்து இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்பட்டது. அந்த மன்றோவின் காலத்திலேதான் ஆளுநருக்கு என்று ஒரு மாளிகை கிண்டியிலே எழுப்பப்பட்டது. அதிலிருந்து சில பகுதிகள் அங்கே இருக்கிற காந்தி மண்டபத்துக்காக, அங்கே இருக்கிற பூங்காவுக்காக ஒதுக்கி விட்டதற்கு பிறகும் இன்றைக்கு ஆளுநர் மாளிகையின் பரப்பளவு என்ன தெரியுமா? ஒரு கிரவுண்டு நிலம் கூட இல்லாமல் கால் கிரவுண்டு நிலத்திலே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாட்டில் ஆளுநர் மாளிகையினுடைய பரப்பளவு ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன், நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி ஒன்று நான்கு ஏக்கர் பரப்பளவு இருக்கிறது. நூற்றி எண்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவுக்கு என்ன வேலை, எத்தனை பேர் இருக்கிறார்கள்? ராஜ வசதியோடு முப்பத்தி ஆறு அறைகள் இருக்கின்றன. முப்பத்தி ஆறு பேர் கூட அங்கே இல்லை. முப்பத்தி ஆறு அறைகள் இருக்கின்றன. உள்ளே தோட்டத்திலே மான்கள் விளையாடுகின்றன, நரிகள் இருக்கின்றன. நான் நரிகள் என்று சொல்வது உண்மையான நரிகளை, ஆளுநரை சொல்வதாக ஊடகங்கள் எடுத்துக்கொள்ளக் கூடாது. ஆளுநர் மாளிகைக்குள்ளே நரிகள் இருக்கிறது என்று வீரபாண்டியன் சொன்னார். நரிகள் உண்மையான நரிகள் இருக்கின்றன, மான்கள் இருக்கின்றன, மிகப்பெரிய தோட்டம் இருக்கிறது. அவ்வளவு பெரிய இடம், நூற்றி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பு, பல்வேறு அறைகள், அத்தனை வசதிகள். ஆண்டுதோறும் ஆகிற செலவு என்ன தெரியுமா? அந்த ஆளுநர் மாளிகையை பழுது பார்ப்பதற்காக, வருகிறவர்களுக்கு விருந்தோம்பல் செய்வதற்காக, அங்கே கலாச்சார விழா நடத்துவதற்காக. என்ன கலாச்சார விழாவை நீங்கள் நடத்துகிறீர்கள்? இந்த நாட்டுக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் மரபுக்கும் எதிரான விழாக்களை ஆளுநர் நடத்தி கொண்டிருக்கிறார். கலாச்சார மாளிகை நட விழாக்களை நடத்துவதற்காக என்று நான் வேடிக்கைக்காகவோ மிகைப்படுத்தியோ சொல்லவில்லை நண்பர்களே. ஆண்டு ஒன்றுக்கு ஆளுநர் மாளிகைக்கு மட்டும் ஆகிற செலவு ஒன்பது கோடி ரூபாய் ஐம்பத்தி இரண்டு லட்சம், நாற்பத்தி மூன்று லட்சம் அவருக்கான ஊதியம். மொத்தம் ஏறத்தாழ ஒன்பது கோடிக்கு எட்டு கோடியே தொண்ணூத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஒட்டுமொத்தமாக ஆளுநர் மாளிகைக்கு செலவழிக்கப்படுகிறது. யாருடைய பணம்? நம்முடைய பணம், ஏழை எளிய மக்களின் பணம், விவசாயிகளின் பணம், தொழிலாளர்களின் பணம். நான் கேட்கிறேன், இந்த தண்ட செலவும் வேண்டாம், இந்த தண்ட ஆளுநரும் வேண்டாம், திருப்பி அனுப்புங்கள். அவருக்கான ஒரு வேண்டுகோள், சட்டசபையை விட்டு விரைந்து வெளியே வந்தீர்கள் அல்லவா, அதே விரைவில் தமிழ்நாட்டை விட்டு போய்விடுங்கள், தமிழ்நாட்டுக்கு நல்லது. அவர் நடந்து வந்த வேகத்தை பார்த்தோம். நம் முதலமைச்சர் மிக நிதானமானவர், நம்மை போல வேகமாக பேசக்கூடியவர் இல்லை. ஆனால் அவரே நேற்றைக்கு என்ன அறிக்கை விட்டார் என்றால், ஆளுநரின் நடவடிக்கை சிறுபிள்ளைத்தனமானது என்று எங்கள் முதல்வரை சொல்ல வைத்தீர்கள் நீங்கள். அவர் அப்படி சொல்லக்கூடியவர் இல்லை. சிறுபிள்ளைத்தனமானதுதான் ஒரு அரங்கிற்கு வருவது, வந்து இரண்டு மூன்று நிமிடங்கள் இருப்பது, இருக்கிற போதே எதிர்கட்சியினர் இபிஎஸ் அவர்கள் ஒரு பக்கம் சத்தம் போட்டுக் கொண்டே இருப்பது, யாரை எதிர்த்து அவர் சத்தம் போடுகிறார் என்று இவருக்கும் தெரியவில்லை, அவருக்கும் தெரியவில்லை. ஒரு குழப்பமான சூழல் இருக்கிறது என்று ஏடுகள் எழுதுகின்றன. அந்த குழப்பத்தை இபிஎஸ் அவர்கள் வேண்டுமென்று செய்யவில்லை. அவருடைய இயல்பே குழப்பமானதுதான். அவர் எப்போது தெளிவாக இருந்திருக்கிறார், என்றைக்கு எதில் தெளிவாக இருந்திருக்கிறார் நீங்கள் எண்ணி பாருங்கள். ஒரு முறை உங்களுடைய பொழுதுபோக்கு என்ன என்று கேட்டால் புத்தகம் படிப்பதென்றார். சும்மா இருந்திருக்கலாம். உடனே நிருபர்கள் நீங்கள் கடைசியாக படித்த புத்தகம் என்ன என்று கேட்டு தொலைத்தார்கள். கடைசியாக அது அந்த புத்தகம், அதான் அந்த கடைசி புத்தகம், அந்த நீல அட்டை, இப்படி ஒரு அடையாளம் இருக்கிறதா? எந்த புத்தகத்துக்காவது ஒரு நீல அட்டை போட்ட புத்தகம் என்பது ஒரு புத்தகத்தின் அடையாளமா? என்ன புத்தகம், யார் எழுதினார்கள், அதன் உள்ளடக்கம் என்ன? ஏன் எடப்பாடி அவர்கள் சொல்லவில்லை என்றால் அவர் வைத்துக் கொண்டு வைந்தவன் செய்யவில்லை, அவருக்கு தெரியாது. ஏதோ கேட்டார்கள், சொன்னார். எங்கள் எங்களுடைய இயல்பும் திராவிட இயக்கத்தின் மரபும் அது இல்லை நண்பர்களே. இந்த நாட்டில் நிறைய படித்தவர்கள் அரசியலுக்கு வந்தது திராவிட இயக்கத்துக்கு பிறகுதான். இந்த மக்கள் படிக்க தொடங்கியதும் திராவிட இயக்கத்துக்கு பிறகுதான். இன்றைக்கு இருக்கிற இந்த பெண்களின் எண்ணிக்கை இது கூட குறைவுதான். காரணம், எத்தனை கொடுமைகளை இந்த சமூகத்திலே பெண்கள் சந்தித்திருக்கிறார்கள். அந்த கொடுமைகளிலிருந்து அறுத்து எறிந்து, கணவன் இறந்தால் தூக்கி அந்த எரிகிற நெருப்பிலே பெண்கள் எரியப்பட்டார்களா இல்லையா? ஐந்து வயதுக்குள் திருமணம் செய்து வைக்கப்பட்டார்களா இல்லையா? பால்ய விவாகத்தை தாண்டி, விதவை கொடுமையை தாண்டி, நெருப்பில் எரிகிற உடன்கட்டை ஏறுதலை தாண்டி, வெறும் நெருப்பில் இருக்கிற பெண்ணை வெளியே மட்டும் கொண்டு வரவில்லை, வெளியே கைபிடித்து இழுத்து வந்து மறுமணமும் செய்து வைத்த இயக்கம் திராவிட இயக்கம். எங்களுக்கு ஒரு வரலாறு உண்டு. ஆளுநர் ரவி அவர்களே, எத்தனையோ எதிர்ப்புகளை தாண்டி வந்திருக்கிறோம். உங்களை பார்த்தெல்லாம் பயப்படுகிற கட்சியும் இல்லை, உங்களை பார்த்து பயப்படுகிற நாடும் இல்லை. நல்லது, நீங்கள் ஒன்றிய அரசிடம் கேட்டு உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான இடத்தை வாங்கி கொண்டு போய்விடுங்கள். அதை விட சரியாக சொல்லுகிறேன், ஒன்றிய அரசே, இந்திய அரசமைப்பு சட்டத்திலே மாற்றம் செய்யுங்கள். இந்த ஆளுநர் பதவி என்பதே அலங்கார பதவி, தேவையற்ற பதவி. ஆளுநர் பதவிக்கான தகுதி என்ன தெரியுமா? நீங்கள் அரசமைப்பு சட்டத்திலே எடுத்து பாருங்கள்.
ஒரு பள்ளிக்கூட ஆசிரியருக்கு கூட தொடக்க பள்ளியில் ஆசிரியராக வேண்டுமானாலும் இவ்வளவு படித்திருக்க வேண்டும் என்று தகுதி இருக்கிறதா இல்லையா? ஒரு இடத்துல வேலை செய்ய போனால் உடல் உழைப்பு தான் என்றால் அந்த உழைப்பில அனுபவம் வேண்டும் என்று தகுதி இருக்கிறதா இல்லையா? ஆளுநரின் தகுதி என்ன என்பதை இந்திய அரசமைப்பு சட்டத்தின் நூற்றி முப்பத்தி நான்காவது பிரிவும் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பிரிவும் சொல்கின்றன. அந்த தகுதியை நான் சொல்லுகிறேன், நீங்களும் இந்திய அரசமைப்பு சட்டத்திலே பாருங்கள். என்ன தகுதி தெரியுமா ஒருவர் ஆளுநர் ஆவதற்கு? இவ்வளவு படித்திருக்க வேண்டும் என்ற தகுதி இல்லை, இவ்வளவு அனுபவம் இருக்க வேண்டும் என்ற தகுதி இல்லை. மொத்தம் நான்கு தகுதிகள். ஒன்று, அவர் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் இந்திய குடிமகன் தான். வயது முப்பத்தி ஐந்து ஆகி இருக்க வேண்டும். இங்க நிறைய பேருக்கு ஆகி இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும், முப்பத்தி ஐந்து வயது நிறைவடைந்திருக்க வேண்டும், சட்ட எந்த சட்டமன்றத்திலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது, நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடாது என்கிறவை மட்டுமே தகுதிகளாக கொண்டு ஆளுநர் வருகிறார். உடனே கேள்வி கேட்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தகுதி இருக்கிறதா என்று. இருக்கிறது நண்பர்களே, மக்களின் வாக்குகளை பெற்று சட்டமன்ற உறுப்பினர்களாக வந்திருக்கிறார்கள். மக்களின் வாக்குகளை விட பெரிய தகுதி வேற என்ன இருக்கிறது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு இணையாக நியமிக்கப்பட்ட ஒரு ஆளுநர் இன்னொரு அரசை, இணையான அரசை நடத்துவதை அனுமதிக்க முடியாது, அனுமதிக்க கூடாது. இந்த ஆர்ப்பாட்டம் வெறும் தொடக்கம்தான், தொடரும். ஆளுநர் ரவியை தமிழ்நாட்டை விட்டு அனுப்புகிற வரையில் தொடரும். நம்முடைய தலைவர், நம்முடைய கழகத்தின் தலைவர் தளபதி அவர்கள் ஒரு முடிவோடு தான் இந்த அறிவிப்பை கொடுத்திருக்கிறார் என்று நினைக்கிறேன். அவர் தொடங்கி வைத்திருக்கிறார். நாம் தொடர்வோம், இறுதி வரை போராடுவோம். ஆளுநர் ரவியை அனுப்பியே தீருவோம். நன்றி, வணக்கம்.